No report was tabled. There was nothing to be found against me. That was an army camp that was established in a former housing scheme.
I'm flabbergasted. I mean, I have a copy of the report here. It says printed by the order of the government.
Oh, it doesn't. There's a report right there.
It was not.
I'm sorry, but there is a report.
It doesn't exist.
It was not tabled in Parliament.
Batalanda report.
Because
යනු කැබිනට් මණ්ඩලයේ තීන්දුවකට ආවා මේ සතිය තුලදී මේ බටලන්ද කොමිසම් වාර්තාව පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න.
செய்திகளில் மீண்டும் அடிபடும் ஒரு விடயமாக மாறியிருக்கிறது பட்டலந்த. பட்டலந்து என்று சொல்லப்படுவது 1987 தொடக்கம் 1990கள் வரை அதிகமாக பேசப்பட்ட ஒரு வதைமுகாம். இந்த வதைமுகாமின் இயக்கத்தின் பின்னணியில் அப்போது அமைச்சராக இருந்து பின்னாளில் பிரதமராகவும் அதற்கு பிறகு அண்மை காலத்தில் ஜனாதிபதியாகவும் இருந்த Ranil விக்ரமசிங்கவுக்கு தொடர்பு இருக்கிறது என்று நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வந்தது. இதை பற்றி ஒரு ஆணைக்குழுவை உருவாக்கியிருந்தார் தன்னுடைய ஆட்சி காலத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாநாயக்க குமாரதுங்க. ஆனால் இந்த ஆணைக்குழுவின் அறிக்கை கடைசி வரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை, அதுபோல நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படவில்லை. இது பற்றி அண்மையில் அல் ஜசீராவில் நடைபெற்ற ஹெட் டு ஹெட் பேட்டி நிகழ்ச்சியின் போது இவர் மீது, Ranil விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்தப்பட்ட வேளையில் நாடாளுமன்றத்தில் இது சமர்ப்பிக்கப்படவில்லை என்று அதை அப்படியே ஒதுக்கி தள்ளியிருந்தார்.
any case that was not tabled in Parliament, there is nothing to be found against me.
ஆனால் இந்த விடயம் அதற்கு பிறகு ஊடகவியலாளர்களாலும் அரசியல் பரப்பிலே உள்ள பல பேராலும் கிளறப்பட்டது. இதையடுத்து இன்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜாதிச ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டியிருந்தது. அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜாதிச இது பற்றி குறிப்பிடும் போது, நேற்று 10ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் இந்த வாரத்துக்குள்ளே சமர்ப்பிக்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தார். இதை பற்றி ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது இன்னும் ஒரு சில விடயங்களையும் அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக இது நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அதற்கு பிறகு எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து ஆராயுமாறு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார்.
දැන් නිශ්චිත ප්‍රශ්නය ඇවිල්ලා තිබෙන්නේ බටලන්ද කොමිසම් වාර්තාව ගැන. තව ගොඩාක් සිදුවීම් තියෙන අතරේ මේ නිශ්චිත සිදුවීම පැන නැගුණේ බටලන්ද වාර්තාවට අදාළව. ඊයේ කැබිනට් මණ්ඩලයේදී මේ ගැන ජනාධිපතිවරයා විශේෂ අවධානයක් යොමු කළා. කැබිනට් මණ්ඩලයේ සැලකිලි වෙලාවක් මේක අපි සාකච්ඡා කළා. යනු කැබිනට් මණ්ඩලයේ තීන්දුවකට ආවා මේ සතිය තුලදී මේ බටලන්ද කොමිසම් වාර්තාව පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න. පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරාට පස්සේදී එතන එහාට ගනු ලබන තීන්දුව ගැන අපි එතනින් ඊට පස්සේ ප්‍රකාශයට පත් කරන්නම්. මේ සතිය තුලදී එම වාර්තාව පාර්ලිමේන්තුවට අපි ඉදිරිපත් කරනවා.
அந்த வேளையில் ஊடகவியலாளர் ஒருவர் இன்னும் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இது குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன, தனியே நாடாளுமன்றத்தில் இதை சமர்ப்பிப்பதன் மூலமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகிறது, காரணம் இதற்கு காரணமாக இருந்த Ranil விக்ரமசிங்க குற்றவாளியாக இருந்தால் அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர் என்பதை ஒரு ஊடகவியலாளர் அந்த இடத்திலே வலியுறுத்தியிருந்தார்.
වහම මේක පාර්ලිමේන්තු එකට ඉදිරිපත් කළා නෑ කිව්වා. ඒ නිසා දැනට තියෙන වාර්තාව රජයේ නීත්‍යානුකූල වාර්තාවක් හැටියට පිළිගන්නවද, රජයේ ස්ථාවරය මොකක්ද ඒ ගැන?
அந்த வேளையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தார். இது தனியே ஒரு ஆணைக்குழுவின் அறிக்கையாக மட்டும் சமர்ப்பிக்கப்பட போவதில்லை. இதை தொடர்ந்து எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள், அது பற்றி எடுக்கக்கூடிய விவரங்களையும் சேர்த்தே தாங்கள் சமர்ப்பிக்க இருப்பதாகவும், அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்பது இது குறித்த தெளிவான விசாரணைகள் இடம்பெற்று உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தே அமைந்திருக்கும் என்று சொல்லி தெளிவுபடுத்தியிருந்தார்.
අපි වාර්තාව නිකම් ඉදිරිපත් කරන්නේ නැහැ. ඒකට අදාළ කරන කරුණු කාරණා සහිතව අපි කියන්නම් පාර්ලිමේන්තුව ඉදිරිපත් කරන වෙලාවේදී මොකද්ද අපේ ස්ථාවරය කියන එක. ඒ ගැන පළවෙනි වැඩේ තමයි මේ පාර්ලිමේන්තුව ඉදිරිපත් කරන එක. ඒකත් එක්ක තමයි ඉතුරු කටයුතු ගැට ගැහිලා තියෙන්නේ. එතනින් එහාට අපි කොහොමද මම කලින් කිව්වා මේක. ඒ අදාළ ආයතනත් සමග ඉදිරි කටයුතු කරන්නේ කොහොමද කියන එක එතනින් පස්සේ තමයි අපි තීන්දුව කරන්නේ.
இப்போது மக்கள் மத்தியில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம், இது மீண்டும் ஒரு தடவை ஒரு அரசியல் கண்துடைப்பாக அமைந்துவிடக்கூடாது என்று. காரணம், 1980களின் பிற்பகுதியிலிருந்து தெற்கிலே உள்ள இளைஞர்களும் வடக்கிலே உள்ள இளைஞர்களும், ஏன் அந்த கால அரசாங்கத்தின் அரசியல் எதிரிகளாக கருதப்பட்டவர்களும் இந்த வதை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டார்கள். சில பேர் உயிரோடு மீள திரும்பவே இல்லை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. Ranil விக்ரமசிங்கவுக்கு சொந்தமான ஒரு சொகுசு பங்களா அங்கே இருந்தது என்று சொல்லி இன்று வரை உறுதிப்படுத்தப்பட்ட சாட்சியங்கள் இருக்கின்றன. 1994ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான அரசாங்கம் அமைக்கப்படும் வரை Ranil விக்ரமசிங்க, அவருக்கு நெருக்கமான பல்வேறு போலீஸ் சகாக்கள், டக்ளஸ் பீரிஸ் போன்றோர் அங்கேயே முகாமிட்டு தங்கியிருந்தார்கள் என்பதும் நிரூபிக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. ஆனால் ஆணைக்குழுவின் அறிக்கை வெளிப்படுத்தப்படாமல் இருந்ததன் காரணமாக இவர்கள் யாரும் தண்டிக்கப்படவில்லை. இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் ஒன்று, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 94ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வரும்போதே முன்னைய அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல்கள், இந்த பட்டலந்த வதைமுகாம், ரிச்சர்ட் டி சொய்சாவின் கொலை, அன்னையர் முன்னணியின் போராட்டம் என்று பல்வேறு விடயங்களை முன்வைத்துத்தான் ஒரு சமாதான தேவதையாக ஆட்சிக்கு வந்திருந்தார். அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் 99ஆம் ஆண்டு பொது தேர்தல் இடம்பெறுவதற்கு முதல் இந்த விடயம் குறித்து அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த Ranil விக்ரமசிங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட வேளையில் தான் அதை செய்தால் முன்பு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் தன்னுடைய தாயார் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்களது குடியுரிமையை பறித்ததற்காக தான் பழிவாங்கு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கருதப்படும். எனவே தான் தேர்தல் முடிந்த பிறகு இதை நியாயமாக மக்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன், அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகும் அது சமர்ப்பிக்கப்படவே இல்லை. இப்பொழுது 25 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இது தூசு தட்டி எடுக்கப்பட்டுகிறது. இடையிடையே ஒவ்வொரு தேர்தல்களிலும் இது பற்றி பேச்சு வரும். ஆனால் யாரும் இது பற்றிய நடவடிக்கைகள் எடுத்ததாக இல்லை. எனவே Ranil விக்ரமசிங்க குற்றவாளியா, இல்லாவிட்டால் அவரது பெயர் இங்கே சம்பந்தப்படுத்தப்பட்டிருந்தாலும் வேறு யாராவது தான் இதிலே சம்பந்தப்பட்டிருந்தார்களா என்ற விடயங்கள் ஆணைக்குழுவின் அறிக்கை மூலமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அல் ஜசீரா தொலைக்காட்சியில் இடம்பெற்ற ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியின் போது அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய மெய்தி ஹசன் Ranil விக்ரமசிங்கவுடன் கேள்வி கேட்ட வேளையில் பட்டலந்த வதை முகாம் என்ற ஒரு விடயத்துக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை என்று முதலிலே மறுத்திருந்தார் Ranil விக்ரமசிங்க. அதற்கு பிறகு இல்லை, ஜனாதிபதியினால் உருவாக்கப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கை இருக்கிறது என்றவுடன் அப்படியான ஒரு அறிக்கை இல்லை என்று சொன்னார். ஆணைக்குழுவின் அறிக்கை காண்பிக்கப்பட்ட பிறகுதான் அவர் சொன்னார் இது நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படவில்லை என்று. எனவே அங்கே வைத்தே அவர் கையும் களவுமாக அகப்பட்டுக் கொண்டார் என்று இன்று வரை அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.
Look, there was no report. So you are quoting if there's a report, I look, but I am telling you there is no report.
You were the Minister of Industry, right? I do have a report, but I've just literally read from it.
There is no report.
Let's bring in Francis Harrison, who is a former BBC correspondent.
No, can you?
Francis, what do you make of what you're hearing about Batalanda? What is the lack of accountability from Batalanda, the Civil War? What does it mean in your view?
I'm flabbergasted. I mean, I have a copy of the report here. It says printed by the order of the government.
Oh, it doesn't. There's a report right there.
It was
I'm sorry, but there is a report.
It doesn't exist.
not tabled in Parliament because they could not stand by it.
Batalanda report in English and Sinhala.
I mean, what you're hearing from former President Wickremesinghe is rather remarkable. What do you mean?
I think it's astonishing. I mean, I think his remarks about Shavendra Silva, the general he referenced, I mean, those are astonishing to say that there isn't a case for Shavendra Silva to answer when the United States and the OHCHR, the UN, have made a case against him is utterly insulting to victims. And I think it just shows the impunity that he has supported. That's absolutely shocking. And we look basically at the JVP uprising time, the late 80s, where torture was endemic, where enforced disappearance happened on a massive scale. And we look at the connection between that and the Civil War. And what the connection is that you see the same alleged perpetrators, and you might say also some of the same politicians who were involved in one era of violence went on into the next era of violence. And that's because there was never any accountability.
இதை வெளிப்படுத்தியவர்களில் முன்னின்றவர் அங்கே இருந்த BBC ஊடகவியலாளர் அம்மணி பிரான்சிஸ் ஹாரிசன். அவரது புண்ணியத்தில், மெய்தி ஹசன் புண்ணியத்தில் இப்பொழுது மீண்டும் இது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இப்பொழுது மக்களும் ஊடகவியலாளர்களும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாகவும் இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை குறித்து தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த பட்டலந்த வதை முகாம் பற்றியும் அப்போது நிலவிய பயங்கரங்கள் பற்றியும் பட்டலந்த வதை முகாமின் பின்னணி பற்றியும் இது எவ்வாறு இந்த வதை முகாமாக உருவாக்கப்பட்டது என்ற சில முக்கியமான விவரங்கள் அடங்கிய ஒரு முழு தொகுப்பை வெகு விரைவில் உங்களுக்கு ஒரு முழுமையான காணொலியாக வழங்குகிறேன். சந்திரிகாவின் அலுமாரியில் இருந்த இந்த விடயம் இப்போது அரசாங்கத்தின் கைகளுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை அரசியல் நேர்மையோடு கையாளுமா, உரியவர்களை தண்டிக்குமா, இல்லாவிட்டால் தன்னுடைய வழமையான அண்மை காலமாக மேடை பேச்சு அரசியல் போல இது இந்த அரசாங்கமும் இதை கைகழுவி விட்டு செல்லுமா என்பதை காலம் பதில் சொல்லும் என்ற ஆர்வத்தோடு நாங்களும் பார்த்திருப்போம்.
No contest. I am not contesting. I said no contest.